எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் அமெரிக்கா கிட்ட இருந்து உதவிகள் போகுதோ அதை கம்ப்ளீட்டா நிறுத்தணும். ராணுவம் சம்பந்தப்பட்ட உதவிகளானது இதுக்கப்புறம் வரப்போற ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு எகிப்து மற்றும் இஸ்ரேலை தவிர யாருக்குமே கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து நேத்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆக்சுவலா இது வந்ததுல இருந்து இப்போ வைரலான விஷயம்னாலே இதை தான் சொல்லலாம். அதுக்கான மெயினான ரீசனே என்ன தெரியுமா? இந்த இடத்துல உக்ரைனுக்கு போகக்கூடிய உதவிகள் இல்லைன்னா உக்ரைனுக்கு அமெரிக்காவால் கொடுக்கப்படக்கூடிய அந்த ஃபண்டிங்ஸ் எல்லாமே தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது உக்ரைனுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. தாய்வானுக்கு போகக்கூடிய உதவிகளும் ஜார்டனுக்கு போகக்கூடிய மிலிட்டரி அசிஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே இவங்க நிறுத்தியிருக்காங்க. ஃபர்தரா இதை பத்தின இன்வெஸ்டிகேஷன்ஸை ஆரம்பிச்சுட்டு இதுக்கப்புறம் இதை பத்தின கம்ப்ளீட்டான ரிப்போர்ட் வர வரைக்கும் எந்த நாட்டுக்கும் எங்களோட உதவி இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இது கூடவே சேர்த்து இன்னும் நிறைய செய்திகள் அந்த பதிவில் நான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP trending. முதல் விஷயம் நம்ம பார்க்க போறது ரஷ்யா உக்ரைன் போர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர்ல நேற்று ஒரு எம் ஒன் ஆப்ரம்ஸ் பீரங்கின்றது கிராஸ் பகுதியில் அடிக்கப்பட்டுருச்சுன்றத ஒரு செய்தியா நம்ம பார்த்திருப்போம். இப்போ இதே இடத்துல என்ன இருக்கு பார்த்தோம்னா உக்ரைனோட ஒரு டி செவன்டி டூ பீரங்கின்றது இந்த இடத்துல ரஷ்யாவால் அடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலா இந்த ஃபுட்டேஜ் வந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா நான் வந்து ஒரு சின்ன கிளிப் நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி சின்ன கிளிப்பா காமிக்கிறேன். ஏன்னா இதுல காப்பிரைட்ஸ் பிரச்சனைன்றது இருக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்க பாக்குறப்ப என்ன தெரியும்னா ஒரு ட்ரோன் வந்து சின்னதா ஒரு சிறிய அளவிலான ஒரு ட்ரோன் ஆனது இந்த டேங்க் மேல மோதினதுக்கு அப்புறமா அது ஃபயர்ல வெடிச்சு சதறது, நெருப்பு தீப்பிழம்பு அந்த இடத்துல வெடிச்சு சதற மாதிரி இந்த ஒரு வீடியோவில் இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஃபுட்டேஜ் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் இல்லை இதை வந்து இதை சம்மந்தப்பட்ட வீடியோக்களில் என்னால் நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. இல்லை வந்து உக்ரைன் வந்து அந்த டேங்க் வந்து அபண்டன் பண்ணி போயிட்டாங்க, உக்ரைன் வந்து அந்த பீரங்கி எங்களுக்கு வேணான்னு தூக்கி போயிட்டு போனதுக்கப்புறமா அதை ரஷ்யா இந்த இடத்துல ஒரு செய்தியாக காமிக்கணுன்றதுக்காக, அந்த பீரங்கியை நாங்கள் அழிச்சோன்றதை ஒரு செய்தியாக காமிக்கணுன்றதுக்காக இதை வந்து அடிச்ச மாதிரி காமிச்சிருக்காங்கன்னு. ஆனால் ஆக்சுவலாக இந்த இடத்துல நடந்திருக்கிறது அப்படி நடந்திருக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ரீஸ் ஃப்ரேம் போட்டு காமிக்கிறேன். இந்த ரெட் கலர்ல மார்க் பண்ணியிருக்க இந்த ஒரு இடத்த மட்டும் பாருங்க. இதை நீங்க பார்த்தீங்கனாலே விசிபிளா முன்னோக்கி போறதுக்கு முயற்சி பண்ண அந்த தடமானது தெரியும். அதோட ட்ராக், அதோட சேசஸ்ன்றது முன்னாடி ஃபார்வர்ட் மூவ்மெண்ட்ல கொஞ்சம் மூவ் பண்ண ட்ரை பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஹோல்ட் ஆகி நிற்கிறது தெரியும். அதாவது உக்ரைன் வந்து வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போன டேங்கை இந்த இடத்துல ரஷ்யா அடிச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. இந்த இடத்துல உக்ரைனோட அந்த பீரங்கின்றது ரஷ்யாவோட ட்ரோன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த புதர் மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளை, இந்த மரங்கள் அடர்ந்த பகுதியில் உள்ள அவங்க டேங்கை ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். அப்படி முயற்சிகள் பண்றப்போ அங்க இருக்கக்கூடிய சேறுகள்ல இந்த பீரங்கி சிக்கி இருக்கணும். அதுல இருந்து வெளியே கொண்டு வர முயற்சிகள்ல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நம்மளால இந்த இடத்துல இருந்தா உயிர் பிழைக்க முடியாதுன்னு அந்த பீரங்கியை அங்கேயே விட்டுட்டு அவங்க அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சிருக்கணும். ஸோ இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பாசிபிள் தியரி. ஏன்னா அதோட மூவ்மெண்ட்ஸை பார்த்தோம், இல்லை அங்க இருக்கக்கூடிய அந்த மார்க்ஸை பார்த்தோம்னா இந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்லோவாக்கியோட பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஜார்ஜியாவிலையும் அதே மாதிரி உக்ரைன்லையும் எப்படி ஒரு புரட்சி, பெய்டு புரட்சியானது இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி எங்களோட நா ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸோட ஒரு புரட்சி ஏற்படுத்தப்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இப்போ அது உண்மையா இருக்குன்னே சொல்லலாம். நேத்து ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டர் இல்ல அவரோட பார்ட்டிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டம், ஆயிரக்கணக்கான நபர்கள் சேர்ந்து முக்கியமான பல வீதிகளில் ஒரு பேரணியா செல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஸ்லோவாக்கியாவுக்கு ஒரு நல்ல சிக்னல் கிடையாது. கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் பெருசாக ஆரம்பிச்சதுன்னா யாரோ ஒருத்தரோட முடிவுக்கு ஏற்ப ஸ்லோவாக்கியாவோட அரசாங்கன்றது இந்த இடத்துல மாற்றப்படும்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா அமெரிக்காவோட ஆர்ம்ஸ் சேல்ன்றது, இவங்களோட அந்த ஆர்ட்லரி ஷெல்ஸோட சேல்ஸ் கூடவே சேர்த்து அந்த ராக்கெட்ஸோட சேல்ஸ் இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்னாடி இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் முன்னூத்தி பதினெட்டு பில்லியனுக்கும் அதிகமாக ஆர்ம்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆனது நடந்திருக்கு. இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஹியூஜான அமௌண்ட். இது எந்த அளவுக்கு அதிகம்னா கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் அமெரிக்கா எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆயுதங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களோ அதை விட இருபத்தி ஒன்பது மடங்கு, அதை விட ரொம்பவே அதிகமாக இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும். இதுக்கு அடுத்தபடியா அமெரிக்க அதிபரோட உக்ரைனுக்கான ஸ்பெஷல் என்வாய் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த கடந்த வரலாறுகளை எடுத்து பார்த்தோன்னா, இல்ல இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏற்பட்ட பெரும் யுத்தங்களை பார்த்தோன்னா அதிகமான உயிர்களை பலி வாங்கியதுன்னு சொல்றது இந்த இடத்துல வியட்நாம் வார், கொரியன் வார், இந்த மாதிரி சில போர்களை சொல்லலாம். ஏன்னா வியட்நாம் வார்ல மட்டும் அமெரிக்காவோட வீரர்கள்னு சொல்லிட்டு இல்ல அமெரிக்காவோட ராணுவத்தை சேர்ந்த நபர்கள் ஒரு ஐம்பத்தி எட்டாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் நபர்கள் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி கொரியன் வார்லையும் ஒரு பத்தாயிரம் நபர்களுக்கும் அதிகமாக அமெரிக்க வீரர்கள் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி அந்த இடத்துல கொல்லப்பட்டிருந்தாங்க. இப்போ இதை கணக்குகளை வச்சு பார்க்குறப்போ அமெரிக்காவுக்கு வியட்நாம்ல எந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டுச்சோ, கொரியாவில் எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சோ அதை விட பல மடங்கு அதிகமான பாதிப்பு இராணுவ வீரர்களோட உயிரிழப்புகளும் சரி, இல்லை இராணுவம் சம்பந்தப்பட்ட இந்த போர்களுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகளாலும் சரி உக்ரைனுக்கு ரொம்பவே அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும், இல்லை கூடிய சீக்கிரத்தில் இந்த இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணணும்னா யுத்தத்தை உடனடியாக நிறுத்துறது மட்டும்தான் ஒரே பாசிபிள் சினாரியோவா இருக்கும். ஸோ உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை இந்த இடத்துல குறைக்கணும், இல்லை உக்ரைனுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை நிறுத்தணும்னா கண்டிப்பா உக்ரைன் இந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கணும்னு அவரோட தரப்பு ஒரு வாதத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ரஷ்யா உக்ரைனை பத்தி சீரியஸாக போயிட்டு இருக்கப்போ இந்த ஒரு செய்தி தான், இல்லை அந்த ஆர்ம்ஸ் சேல வந்து ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லியிருந்தல நிறைய நாடுகளுக்கு, அதுதான் இப்போ வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்காவை பொறுத்தல வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளுக்கு மிலிட்டரி அசிஸ்டன்ஸ்ன்றது கொடுக்கப்படுது. அதாவது இராணுவம் சம்பந்தப்பட்ட சில ஒத்துழைப்புகள் உதவிகள்ன்றது கொடுக்கப்படுது. ஆனால் நேரடியாக ஆயுத உதவின்றது ரொம்ப குறைஞ்ச நாடுகளுக்கு தான் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது கணக்கில் இருக்கக்கூடிய ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸ் பார்த்தோன்னா விரல் விட்டு எண்ணிடலாம், இந்த அளவுக்கு நாடுகளுக்கு மட்டும்தான் அமெரிக்கா கிட்ட இருந்து நேரடி ஆயுதங்கள் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முதல் இடத்துல இருக்கக்கூடியது இஸ்ரேல், அதுக்கு அடுத்தபடியாக உக்ரைன், அதுக்கு அடுத்தபடியாக மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய சில நாடுகள், தாய்வான், இந்த மாதிரி சில நாடுகளுக்கு மட்டும்தான் அமெரிக்காவோட நேரடி ஆயுத உதவின்றது போகுது. மிலிட்டரி அசிஸ்டன்ஸுக்கும் ஆர்ம்ஸ் டிரான்ஸ்ஃபருக்கும் இந்த இடத்துல நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ சா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ஸையும் தாண்டி நேரடி ஆயுதங்களை கொடுக்குற லிஸ்ட்ல இத்தனை நாடுகள் இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு தொண்ணூறு நாட்களுக்கு, அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு எந்த விதமான புது ஃபண்டிங்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் இராணுவம் சம்பந்தப்பட்ட நேரடி உதவிகளை கொடுக்கறத தடைப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். சரி, அப்ப தடைப்படுத்தப்பட்டிருக்குன்னா இந்த இடத்துல எல்லாருக்குமே இந்த டெசிஷன் வந்து அப்ளை ஆகுமா? ஏன்னா ஏற்கனவே வந்து இஸ்ரேலோட சோர்ஸ் ரிசோர்ஸ்ன்றது அந்த இடத்துல ட்ரைன் ஆகியிருக்கு. இதை கண்டிப்பாக இப்போ இஸ்ரேல் வந்து ரீஃபில் பண்ணி ஆகணும். மிடில் ஈஸ்ட்ல ஈரானை கவுண்டர் பண்ணுறதுக்கு இஸ்ரேலை விட்டு அமெரிக்காவுக்கு அலைஸ் கிடையாது. இஸ்ரேல் அளவுக்கு யாரும் அலைஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த நாடுகளுக்கு இது பொருந்துமான்னு பார்த்தோன்னா ரெண்டு நாடுகளுக்கு அதுலேருந்து எக்ஸ்க்ளூஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று எகிப்து, இன்னொன்று இஸ்ரேல். இந்த ரெண்டு நாடுகளுக்கும் எமர்ஜென்சி பர்பஸ்லையும் சரி, இல்லை ரெகுலராக செல்லக்கூடிய உதவிகளும் சரி, ஏன்னா மாதம் மாதம் மில்லியன் டாலர்ஸ்லேருந்து billion dollars arms export, arms சேல்ஸ்ன்றது இந்த ஆயுத விற்பனை அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்படக்கூடிய முக்கியமான மூணு நாடுகள் யாருன்னு பார்த்தோன்னா ஜார்டன், தாய்வான், உக்ரைன். இதில் ஜார்டனுக்கு தாய்வானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாச்சும் பரவாயில்ல. ஏன்னா தாய்வானுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய மிலிட்ரி புஷ் பண்ணி அவங்க அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை ரிசர்வ்ல வச்சிருக்காங்க. நாளைக்கு சீனா கிட்ட ஒரு பிரச்சனை கூட அதை உடனடியே எடுத்து அவங்களால யூஸ் பண்ற நிலைமையில இருக்காங்க. உக்ரைனுக்கு செல்லக்கூடிய உதவிகள்ன்றதும் இந்த இடத்துல முழுமையா தடைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னா நாளையிலிருந்து எதுவும் ஆயுதங்கள் போகாதா, இல்லை நாளையிலிருந்து கம்ப்ளீட்டா அமெரிக்கா கிட்ட இருந்து செல்லக்கூடிய அந்த ரிசர்வ்ஸ் நின்றுடுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணப்பட்ட பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனால கொடுக்கப்பட்ட ப்ராமிஸ்ல எந்த அளவு கேஷ் ஃப்ளோ இன் ஹேண்ட்ல இருக்கும், நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பிலான உதவிகளை பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் போறதுக்கு முன்னாடி அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கேம்ல வந்து ரொம்பவே அவங்க தெளிவாக இருந்தாங்க. எப்படியும் ட்ரம்ப் உள்ள வந்தா இந்த ஃபண்டுன்றது உள்ள போகாது. அப்படி இருக்க நேரத்தில் முன்கூட்டியே நம்மளால எந்த அளவுக்கு இந்த இடத்துல ஆயுதங்களை வாங்க முடியுமோ, இல்லை ப்ராசஸ் பண்ணி உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்க முடியுமோ அது எல்லாத்தையும் முன்னாடியே பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிசர்வ்ல இருந்து ரெடியா டிஸ்பேச் பண்றதுக்கு ரெடியா இருக்குல்ல. இப்போ ஒரு அறுபத்தஞ்சு பில்லியன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல எவ்வளவு உதவிகள் உக்ரைனுக்கு இது வரைக்கும் போயிருக்கு, இதுல எவ்வளவு உதவிகள் இவங்க கிட்ட ஸ்டாக்ல இருக்குன்னா ஒரு நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவு மதிப்பிலான ஆயுதங்கள்ன்றது கம்ப்ளீட்டா உக்ரைனோட பேக்கேஜ்ல அமெரிக்காவோட டிஸ்பென்ஸுக்கு ரெடியா இருக்கு. அதை வேணும்னா ப்ராசஸ் பண்ணி உக்ரைனுக்கு மூவ் பண்ணலாமே தவிர இதை தவிர்த்து இன்னும் இந்த அறுபத்தி அஞ்சு பில்லியன்ல எதெல்லாம் ப்ராசஸ் பண்ணாம எதெல்லாம் வந்து ஃபண்டை விட்டு வெளியில வராம இருக்கோ அதுல கையை வைக்கவே கூடாது. இப்போ நேரடியாக ஒரு பஸ் ஸ்டாப்ல நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு வீட்டுல இருந்து வரக்கூடிய லக்கேஜஸ் வந்து நிறைய இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு வீட்டில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். இப்போ நீ கையில ரெண்டு பெட்டியை கொண்டு வந்திருக்கனா நீ அதை மட்டும் தான் கொண்டு போகணும்னு சொல்றது எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருக்குமோ அதே மாதிரி இப்போதைக்கு உக்ரைனுக்கு டிஸ்பேச் பண்றதுக்கு எது ரெடியா இருக்கோ அதை மட்டும் தான் டிஸ்பேச் பண்ணணும்னு கம்ப்ளீட்டா இதுக்கப்புறம் அந்த அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு எந்த ஒரு உதவியும் உக்ரைனுக்கு போகாம பண்ணிட்டாங்க. இது ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய ஒரு மூவ் தெரியுமா? இல்லை எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் தெரியுமா? ஏற்கனவே ஜெலன்ஸ்கிக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மள அடுத்த கட்டமாக ரஷ்யாவுக்குள்ள இல்லை கவுஸ் பகுதியை ஹோல்ட் பண்ணுறதோ இல்லை ரஷ்யாவுக்கு எதிரான சில செயல்களில் ஈடுபடுறதோ கண்டிப்பாக அதுக்கான பர்மிஷன் கொடுக்கப்படாது. ஏற்கனவே ஏடிஎஸ்சிஎம்எஸோட எண்ணிக்கைன்றது இரண்டு இலக்கங்களை தொற்றுச்சு. ஐம்பது ஏவுகணைகள் இருக்கா, நாற்பது ஏவுகணைகள் இருக்கா, முப்பது இருக்கா, இல்லை அஞ்சு இருக்கா, பத்து இருக்கான்ற அந்த கணக்கு தெளிவாக யார்கிட்டயுமே கிடையாது. இப்போ அமெரிக்கா இந்த பேக்கேஜை ஸ்டாப் பண்ணியிருக்கிறது உக்ரைனோட ஏரியல் டிஃபென்ஸை, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பேட்ரியாட் லான்ச்சர்ஸை ரொம்பவே ட்ரைன் பண்ண ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கூடிய இந்த முக்கியமான முடிவு உக்ரைனுக்கு பெரிய ஆப்பா மாறி இருக்கு, ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய ஃபேவரா மாறி இருக்கு. இந்த டைம் கரெக்டாக ரஷ்யா யூட்டிலைஸ் பண்ணாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு டைம் ரஷ்யா கரெக்டாக அவங்களோட பாத்துல நின்னாங்கன்னா உக்ரைன்ல இன்னும் சில ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அவங்களால பிடிக்க முடியும். இன்னும் சில ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸை பிடிக்க முடியுன்றதையும் தாண்டி உக்ரைனோட ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த இடத்துல ஷ்ரிங்கேஜ் ஆகுறப்போ, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறப்போ அவங்களோட டிஃபென்ஸ் காம்ப்ளெக்சஸ் எல்லாத்தையும் இவங்களோட ஸ்ட்ரைக் ரேஞ்சுக்குள்ளே எடுத்துட்டு வர முடியும். ஸோ இது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனால் எடுக்கப்பட்ட ஆன்டி உக்ரைனியன் மூவா இந்த இடத்துல மாறிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெலாரஸ்ல வந்து இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்கான முதல் கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டுருச்சு. இது வரைக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட்ல கடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நினைக்கிறேன், இருபதா இருபத்தி ஒன்றுன்னு தெரியல, அஞ்சு வருஷம் தான் நம்ம ஊர் மாதிரியே தான் அங்கேயும் அஞ்சு வருஷம் டேர்ம், இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த எலெக்ஷன்ல லுகாஷென்கோ ஜெயிச்சது செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் அதுக்குன்னு தனியாக அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பேஜில் அதுக்கான செய்திகளை வெளியிட்டிருப்பாங்க. அமெரிக்கா இந்த ஒரு அரசாங்கத்தை அக்னாலேஜ் பண்ணலைன்னு. இப்போ அந்த பேஜே கிடையாது. நீங்கள் வந்து யூஎஸோட அந்த சைட்டுக்கு போயிட்டு இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை தேடினீங்கன்னா பேஜ் not ஃபவுண்டுன்னு வரும், கம்ப்ளீட்டாக தூக்கிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, இல்லை அவரோட பிளான் என்னன்றது எந்த ஒரு சைட்லையும் கெஸ் பண்ண முடியாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் இது எதுவுமே உக்ரைனுக்கு நல்லதில்லை, அதை மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடுவது உங்கள் எல்லாருக்கே.